kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை ஏடிஎஸ்பி திவ்யா தலைமையிலான ஏழு பேர் கொண்ட குழுவினர் திடீர் சோதனை நடத்தினர். இந்த சோதனையின் போது கருவூல அலுவலகத்தின் கல்வி பிரிவு கண்காணிப்பாளர் ராஜா என்பவர் ஓய்வு பெற்ற உடற்கல்வி ஆசிரியரிடம் இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதற்காக கையும் களவுமாக பிடிபட்டார். kovai கிகானி உயர்நிலைப் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றிய நஞ்சுண்டாபுரம் பகுதியைச் சேர்ந்த சிறில் ஆரோக்கியம் அலெக்சாண்டர் கடந்த மே முப்பத்தி ஒன்றாம் தேதியன்று பணியிலிருந்து ஓய்வு பெற்றார். அவர் தனது கிராஜுவிட்டி தொகையை பெறுவதற்காக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கருவூல அலுவலகத்தின் கல்வி பிரிவை அணுகினார். அப்போது அங்கிருந்த அதிகாரி ராஜா இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். இதுகுறித்து சிறில் ஆரோக்கியம் அலெக்சாண்டர் kovai மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு முன்னதாகவே தகவல் தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரி ஏடிஎஸ்பி திவ்யா தலைமையிலான குழுவினர் சிறில் ஆரோக்கியம் அலெக்சாண்டரிடம் ரசாயனம் தடவிய பணத்தை கொடுத்து அனுப்பி வைத்தனர். சிறில் ஆரோக்கியம் அலெக்சாண்டர் கருவூல பிரிவின் கல்வி அதிகாரி ராஜாவை சந்தித்தார். ராஜா அந்த பணத்தை தனது மேஜை டிராயரில் வைக்குமாறு கூறினார். அதன்படி சிறில் ஆரோக்கியம் அலெக்சாண்டர் இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை மேஜை டிராயரில் வைத்தார். உடனடியாக மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அலுவலகத்திற்குள் நுழைந்து இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை கைப்பற்றினர். லஞ்சம் வாங்கிய அதிகாரி ராஜாவை கையும் களவுமாக பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.